பார்க்கவே அட்டகாசமாக இருக்கிற இந்த ஸ்விஸ் ரோல் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது. இதை செய்யறதுக்கு பத்து ரூபாயில் நாலு பேக்கெட் ஓரியோ பிஸ்கெட், நாலு டேபிள் ஸ்பூன் பட்டர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர், அஞ்சு டேபிள் ஸ்பூனுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல இந்த பிஸ்கெட்ல இருந்து க்ரீமையும் பிஸ்கெட்டையும் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி ரெண்டு பவுல் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பவுலில் பிஸ்கெட்டையும் இன்னொரு பவுலில் அந்த க்ரீமையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பிஸ்கெட்டை மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்து மறுபடியும் அதே பவுலில் போட்டுக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டரும் காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. நம்ம சப்பாத்தி மாவு ரெடி பண்ணுற மாதிரி இந்த ஓரியோ பிஸ்கெட் மாவை நம்ம ரெடி பண்ணிக்கணும். இதை எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்மளோட க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே வச்சுருக்கிற அந்த பிஸ்கெட்டோட க்ரீம் கூட ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கலந்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பேட்டர் கிடைக்கும். இதையும் எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பட்டர் ஷீட் எடுங்க. அது மேலே லைட்டாக வந்து பட்டர் தடவிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே நம்ம மாவில் பட்டர் மிக்ஸ் பண்ணியிருக்கிறனால உங்களுக்கு ஸ்மூத்தாக தான் வரும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவோட உருண்டையை எடுத்து இது மேலே வச்சு நம்ம சப்பாத்திக்கு உருட்டுவோம்ல அந்த மாதிரி உருட்டுங்க. ஆனால் ரொம்ப மெலீஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் வந்து மொத்தமாக இருக்கிற மாதிரி உருட்டிக்கோங்க. ப்ராப்பராக ரவுண்ட் ஷேப் வரணும்லாம் எந்த அவசியமும் இல்லை. இந்த மாதிரி உருட்டினதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற க்ரீமை எடுத்து இது மேலே மெதுவாக ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிங்க. ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் பண்ணீங்க அப்படின்னா கீழே இருக்கிற பேஸ் பிஞ்சு வந்துடும். அதனால ரொம்ப ஸ்மூத்தாக இதை ஹேண்டில் பண்ணுங்க. இப்படி நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இந்த பட்டர் ஷீட்டை எடுத்து ரோல் பண்ண ஆரம்பிங்க. எந்த காரணத்துக்காகவும் இதை கையில் தொட்டு ரோல் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களோட கையில் ஈஸியாக இது ஒட்டிடும். இப்படியே பட்டர் ஷீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து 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 ரோல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்மளோட பர்ஃபெக்டான ஷேப் கிடச்சிடும். இதை பட்டர் ஷீட்லேயே மறுபடியும் ரோல் பண்ணி ரெண்டு மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் செட் பண்ண விடுங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்கும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும் அது கொஞ்சம் கனமாக மாறி இருக்கிற மாதிரி. இப்போ இதை வந்து பட்டர் ஷீட்லேருந்து மெதுவாக ரிமூவ் பண்ணி எடுங்க. இப்போ இதை அழகாக கட் பண்ண ஆரம்பிக்கலாம். பாருங்கள் எப்படி நம்மளோட ஸ்விஸ் ரோல் வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. ஓரியோ பிஸ்கெட் பிடிச்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.